தாம்பரம் மாநகராட்சி பம்மல் பகுதி கழகம் பத்தாவது வார்டில் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அரிசி, பிரெட், பிஸ்கெட், பெட்ஷீட் உட்பட பல்வேறு நிவாரண உதவிகள் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் வழங்கினார். செங்கல்பட்டு, டிசம்பர் இரண்டு. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பம்மல் பத்தாவது வார்டில் பெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட மூங்கில் ஏரி பகுதி மக்களுக்கு பம்மல் பகுதி கழக செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான ப. அப்பு என்கிற வெங்கடேசன் ஏற்பாட்டில் மாவட்ட கழக துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ப. தன்சிங் முன்னிலையில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு இருபத்தி ஐந்து கிலோ அரிசி, பிரெட், பிஸ்கெட், பெட்ஷீட் ஆகியவற்றை வழங்கினார். முன்னதாக நிவாரண உதவிகளை பெற்றுக்கொண்ட பம்மல் பகுதி மக்கள் கூறுகையில், இந்த கடுமையான புயல் மற்றும் கனமழையால் நாங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டோம். இந்த நேரத்தில் அதிமுகவினர் எங்கள் இல்லம் தேடி வந்து நிவாரண உதவியாக இருபத்தி ஐந்து கிலோ அரிசி, பிரெட், பிஸ்கெட், பெட்ஷீட் ஆகியவற்றை வழங்குவதாக சொன்னார்கள். எனவே இவற்றையெல்லாம் இன்றைக்கு நாங்கள் பெற்றுக்கொண்டோம். எங்களுடைய சூழ்நிலையை உணர்ந்து வீடு தேடி வந்து உதவி செய்த அதிமுக கட்சிக்கு நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களுடைய தேவை அறிந்து உதவி செய்கிறவங்க அதிமுகவினர் தான். அதனால்தான் தமிழ்நாட்டில் நீண்ட வருடம் ஆட்சி செய்தார்கள். இனி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் அதிமுக கட்சிதான் வெற்றி பெறும். அண்ணன் edapadiyar முதலமைச்சராக வருவார். வேறு கட்சிக்காரர்கள் யாரும் எங்களை பார்க்க வரவில்லை என்று கூறினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பகுதி அவைத் தலைவர்கள் கே. முனுசாமி, துரை தண்டபாணி, வட்டக்கழக செயலாளர்கள் N. Saravanan, R. Chockalingam, Nellai Mani, N. Aneeskumar, V S. Vinod, M. Mohanraj, N. Suresh, J. Thirunavukkarasu மற்றும் ஏ. சி. ராஜேந்திரன், பகுதி கழக பொருளாளர் நரேஷ், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் மோகன், அந்தோணி, யாகுப் பாய், யாகுப் ஸ்டென் பாஸ்கர், தனசேகர், கார்த்திக், பாலு என்கிற இன்பராஜ், யுவராஜ், அக்கீஸ்வரர் காலனி சீனு, சிறுபான்மையினர் பிரிவு செயலாளர் ஜபசீலன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ராஜேஷ், இளைஞர் அணி பார்த்திபன், வழக்கறிஞர் வெங்கட், பனிரெண்டாவது வார்டு ராஜேஷ், மகளிர் அணியினர் கற்பக செல்வி, எம். சங்கீதா, ரமணி, மாலா உள்ளிட்ட பகுதி கழக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.